அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பான பதிவு, பெண் அதிகாரிகளை பாதிக்கும் யூனியன் வங்கியின் இடமாற்ற சுற்றறிக்கைகளை சென்னை உயர் நீதிமன்றம் ரத்து செய்தது. பாலின யதார்த்தங்களை புறக்கணிக்கும் முகநடுநிலை கொள்கை அரசியலமைப்பு ரீதியாக பலவீனமானது. இந்த இடமாற்ற கொள்கை முகபாவனை ரீதியாக பாலின நடுநிலையானதாக இருந்தாலும் பெண் அதிகாரிகளின் பராமரிப்பு பொறுப்புகள் மற்றும் குடும்ப உறவுகளை புறக்கணிப்பதன் மூலம் விகிதாச்சார ரீதியாக அவர்களை பாதிக்கிறது என்றும் அரசியல் அமைப்பின் பிரிவுகள் பதினைந்து மூணு மற்றும் நாற்பத்தி ரெண்டை மீறுவதாகவும் நீதிமன்றம் கூறியது. நீண்ட கால பணிக்காலத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு மண்டல பணியிட மாற்றங்களை அனுமதிக்கும் யூனியன் பாங்க் ஆஃப் இந்தியாவின் ஊழியர் சுற்றறிக்கைகளை குறிப்பிட்ட பகுதிகளை நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. பாதுகாக்கப்பட்ட குழுவை விகிதாச்சாரமாக பாதித்தால் முக நடுநிலை விதிகள் பாகுபாட்டிற்கு வழிவகுக்கும் என்று நீதிபதி சி வி கார்த்திகேயன் தலைமையிலான தனி அமர்வு கூறியது. இந்திய அரசியலமைப்பின் பிரிவுகள் பதினாலு மற்றும் பதினைந்து மூணின் நேரடி மீறல் நடந்துள்ளது என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. ஒரு பெண் தனது குடும்பத்திடமிருந்து, குழந்தைகளிடமிருந்து, வயதான பெற்றோர்களிடமிருந்து அல்லது மாற்றுத்திறனாளிகளைச் சார்ந்தவர்களிடமிருந்து அழைத்துச் செல்லும் பொழுது எஞ்சி இருப்பது தனிமை, பயம் மற்றும் துயரம் மட்டுமே என்று அது மேலும் குறிப்பிட்டது. பாதிக்கப்பட்ட பெண் அதிகாரிகளை நாடு கடத்தும் திட்டத்தை வங்கி வழங்க வேண்டும் என்றும் எதிர்கால இடமாற்றக் கொள்கைகள் நிதி அமைச்சகத்தின் வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக பின்பற்றுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழிகாட்டுதல்கள் முடிந்தவரை பெண் அதிகாரிகளை அவர்களது வாழ்க்கை துணைவர்கள் அல்லது குடும்பங்களுக்கு அருகில் உள்ள இடங்களுக்கு மாற்ற வேண்டும் என்பதை குறிக்கிறது. சுருக்கமான உண்மைகள், பெண்களுக்கு குறிப்பிட்ட பாதுகாப்புகள் இல்லாமல் ஒரு மண்டலத்தில் ஒன்பது அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் பணியாற்றிய அதிகாரிகளின் மண்டல இடமாற்றங்களை கட்டாயமாக்கும் நீண்டகால இடமாற்றக் கொள்கையை அறிமுகப்படுத்திய மூணு வங்கி ஊழியர்களின் சுற்றறிக்கைகளை எதிர்த்து அகில இந்திய யூனியன் வங்கி அதிகாரி ஊழியர்கள் சங்கம் மற்றும் பெண் அதிகாரி எம். கவிதா ஆகியோர் இந்த மனுவை தாக்கல் செய்தனர். இந்த சுற்றறிக்கைகள் ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட இந்திய அரசின் வழிகாட்டுதல்களை மீறுவதாக மனுதாரர்கள் வாதிட்டனர். பொதுத்துறை வங்கிகளின் பெண் அதிகாரிகள் முடிந்தவரை தங்கள் மனைவி அல்லது குடும்பத்தினருக்கு அருகில் பணியமர்த்தப்பட வேண்டும் என்று அந்த வழிகாட்டுதல்கள் கூறுகின்றன. இந்த அறிவுறுத்தல்கள் இருந்தபோதிலும் பராமரிப்பு பொறுப்புகளை கருத்தில் கொள்ளாமல் வங்கி பல பெண்களை மாநிலங்களுக்கு இடையே இடமாற்றம் செய்துள்ளதாகவும் இதனால் உணர்ச்சி, நிதி மற்றும் தொழில்முறை சிரமங்கள் ஏற்பட்டதாகவும் மனுதாரர்கள் குற்றம் சாட்டினர். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நிதி அமைச்சகத்தின் சுற்றறிக்கையை அவர்கள் நம்பியிருந்தனர். அது முடிந்தவரை பெண் அதிகாரிகள் தங்கள் வாழ்க்கை துணைவர்கள் அல்லது குடும்பங்களுக்கு அருகில் பணியமர்த்தப்படுவதை உறுதி செய்ய வங்கிகளுக்கு அறிவுறுத்தியது. பொது வேலைவாய்ப்பில் முறையான பாகுபாடு மற்றும் ஆணாதிக்க கொள்கை கட்டமைப்புகளின் தாக்கத்தை அவர்கள் எடுத்துக்காட்டினர்.
யூனியன் வங்கி இந்த கொள்கையை பாலின நடுநிலையானது என்று சிவிசி வழிகாட்டுதல்களுக்கு இணங்குவதாகவும் பாதுகாத்தது. ஆனால் மனுதாரர்கள் மொழியில் நடுநிலைமை என்பது கட்டமைப்பு சார்பு மற்றும் பெண்கள் மீதான விகிதாச்சாரமற்ற சுமைகளை மன்னிக்க முடியாது என்று வாதிட்டனர். நீதிமன்றத்தின் பகுத்தறிவு. பாலின நடுநிலை சுற்றறிக்கைகள் வழங்கப்பட்டிருந்தாலும் அத்தகைய இடமாற்றங்கள் பெண் அதிகாரிகள் மீது ஏற்படுத்தும் விகிதாச்சாரமற்ற தாக்கத்தை அவை ஏற்றுக்கொள்ள தவறிவிட்டன என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. எதிர்மறைவாதிகள் அறிமுகப்படுத்திய கொள்கைகளில் நியாயம் இல்லை என்று நீதிபதிகள் குறிப்பிட்ட நீதிபதிகள் இந்த கொள்கை பாலின நடுநிலையானது என்று குறிப்பிட்டாலும் அது உண்மையில் பெண் அதிகாரிகளுக்கு எதிரான மறைமுக பாகுபாடு என்று கூறினார். நிர்வாக வசதி அரசியலமைப்பு பாதுகாப்புகளை மீற முடியாது என்று நீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது. கடுமையான தனிப்பட்ட மற்றும் குடும்ப சிரமங்கள் இருந்தபோதிலும் பெண் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டனர் என்ற வாதத்திற்கு நீதிமன்றம் பிரதிநிதித்துவங்களை வழங்குவது பயனற்ற ஒரு பயிற்சியாகும், மேலும் பதிலளித்தவர்கள் எந்த இடமாற்ற உத்தரவையும் மறுபரிசீலனை செய்யவில்லை என்று குறிப்பிட்டது. பொதுவான நிராகரிப்புகளுடன் தானாக உருவாக்கப்பட்ட மின்னஞ்சல் மூலம் பிரதிநிதித்துவங்கள் பதிலளிக்கப்பட்டன, மேலும் அதற்கு பதில் வழங்க முடியாது என்று கூறி பரிமாற்ற மேல்முறையீடுகளை தானியங்கி முறையில் நிராகரிப்பதை நீதிமன்றம் மேலும் விமர்சித்தது. நிதி அமைச்சகத்தின் சுற்றறிக்கைகள் பொதுத்துறை வங்கிகளை கட் கட்டுப்படுத்துகின்றன என்பதை நீதிமன்றம் வலியுறுத்தியது. இந்திய ஒன்றியத்தால் வெளியிடப்பட்ட வழிகாட்டுதல்கள் இயற்கையில் நேரடியானவை என்று வாதிடலாம் என்றாலும் அது இணக்கமான கொள்கையை செயல்படுத்துவதற்கான கடமையை விதிக்கிறது என்று கூறியது. லெப்டினன்ட் கர்னல் நிதிஷா எதிர் இந்திய ஒன்றிய வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை குறிப்பிட்டு முகத்தில் பாகுபாடு காட்டாத ஆனால் பெண்கள் மீது வேறுபட்ட சுமைகளை ஏற்படுத்தும் கொள்கைகள் மறைமுக பாகுபாட்டை குறிக்கின்றன மற்றும் உண்மையான சமத்துவ கொள்கையை மீறுகின்றன என்று நீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது. மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தின் வழிகாட்டுதல்கள் மற்றும் பணியாளர்கள் பணியாளர்கள் நே தேவைகளின்படி இடமாற்றங்கள் தேவை என்ற வங்கியின் கூற்றை நிவர்த்தி செய்வதே நீதிமன்றம் ஒரு ஊழியர் ஒன்பது ஆண்டுகளுக்கு ஒரு பதவியை தானாக தக்க வைத்து கொள்ள முடியாது, இதுபோன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட அனுமதித்ததற்கு முதலாளி மீது சமமாக பழி சுமத்தப்படுகிறது என்று கூறியது. இதன் விளைவாக பெண் அதிகாரிகளை பாதிக்கும் வகையில் தடை செய்யப்பட்ட இடமாற்ற சுற்றறிக்கைகளை நீதிமன்றம் ரத்து செய்தது. மேலும் அவர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்புவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் அல்லது அவர்களது குடும்பங்களுக்கு அருகிலுள்ள இடங்களில் பணியமர்த்தப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. மேலும் எதிர்காலத்தில் அவர்களின் இடமாற்ற கொள்கைகள் பெண் ஊழியர்களுக்கு எதிராக முறையான அல்லது மறைமுக பாகுபாட்டை ஏற்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
இந்த மேற்காணும் வழக்கில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் பிரிவு நாற்பத்தி ரெண்டை முக்கியமாக காட்டியிருக்கிறாங்க. இதை நீங்கள் என்ன விஷயம்னு புரிஞ்சுக்கணும். இந்த சட்டம் என்ன சொல்லுது? பிரிவு நாற்பத்தி ரெண்டு, அரசு நியாயமான மற்றும் மனிதாபிமான வேலை நிலைமைகளை உறுதி செய்ய வேண்டும் என்றும் மகப்பேறு நிவாரணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. இந்த பிரிவு குறிப்பாக வேலை செய்யும் இடங்கள், நியாயமான ஊதியம், பாதுகாப்பு மற்றும் தொழிலாளர்களின் நலன் ஆகியவற்றை உள்ளடக்கியது. பிரிவு நாற்பத்தி ரெண்டின் முக்கியமான அம்சங்கள்: நியாயமான வேலை நிலைமைகளை உறுதி செய்தல், அரசு தொழிலாளர்களின் வேலை செய்யும் இடங்கள், வேலை நேரம், ஊதியம் போன்றவற்றை நியாயமானதாகவும் மனிதாபிமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும். மகப்பேறு நிவாரணம், கர்ப்பிணி பெண்களுக்கு மகப்பேறுக்கு முன் மற்றும் பின் விடுப்பு, மருத்துவ உதவி போன்றவற்றை வழங்க அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். மனிதாபிமான வேலை நிலைமைகள், அரசு தொழிலாளர்களின் உடல் மற்றும் மனநலனை பாதுகாக்கும் விதமாக வேலை செய்யும் இடங்களை அமைக்க வேண்டும். இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மேற்கோள் காணப்பட்ட வழக்குக்கு இது வந்து செட் ஆகுதுங்க. தொழிலாளர்களின் நலன், அரசு தொழிலாளர்களின் நலனை பேணிகாக்கும் வகையில் சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை உருவாக்க வேண்டும். பிரிவு நாற்பத்தி ரெண்டு தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் ஒரு முக்கியமாக முக்கிய பிரிவாகவும் இந்த பிரிவு அரசு தொழிலாளர்களின் நலனை பேணிகாக்கும் வகையில் சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை உருவாக்க வேண்டும் என்றும் நியாயமான வேலை நிலைமைகளை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. இது சிறப்பான பிரிவு. நன்றி, வணக்கம்.